கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை நாம் எப்படி பார்க்கிறோம்? நம்முடைய சூழ்நிலைகளின் அடிப்படையில் பார்க்குறோமா, தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் பார்க்கிறோமா? நமக்கு ஒரு சோர்வு வரும் இல்லையா? நானும் தேவனுடைய வார்த்தையை எத்தனை நாள் தான் சொல்கிறேன், ஆனால் என்னுடைய சூழ்நிலை மாறவே இல்லையே, சூழ்நிலை அப்படியே தான் இருக்குது. நானும் விசுவாச வார்த்தைகளை சொல்கிறேன், விசுவாச அறிக்கைகளை நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஏன் என்னுடைய சூழ்நிலைகள் மாறவில்லை? இது ரொம்ப ஒரு அழகான முக்கியமான ஒரு சத்தியம். நாம நம்மை எப்படி பார்க்கிறோம்? நம்ம வார்த்தை வேணா விசுவாச வார்த்தைகளா பேசலாம், நம்முடைய சிந்தனைகள் எப்படி நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது? நம்முடைய சூழ்நிலைகள்ல உள்ள பலவீனத்தின் அடிப்படையிலையா? நமக்கு தகுதியே இல்லையே, இதால பெற்றுக்கொள்ள முடியுமா, தேவனுடைய வல்லமையை நம்ம வாழ்க்கையில பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய தகுதியின்மையை குறித்து நம்ம பார்க்கிறோமா? தோல்விகளின் அடிப்படையில பார்க்கிறோமா? இல்ல பிரச்சனைகளின் அடிப்படையில பார்க்கிறோமா? இல்ல சரீரத்துல உள்ள நோயின் அடிப்படையில பார்க்கிறோமா? எப்படி நம்மளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு பிரச்சனையில, அந்த பிரச்சனையில என்ன என்ன காரணங்கள் இருக்கு, காரியங்கள் இருக்கு, எது நம்மை பலவீனப்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? அதோட இம்பாசிபிலிட்டி, இதெல்லாம் முடியாத ஒரு விஷயமா இருக்குதே, இது எப்படி நடக்கும் அப்படி பார்க்கிறோமா? இல்லை அவருடைய வார்த்தை நம்மளை என்ன சொல்லுதோ அதன் அடிப்படையில பார்க்கிறோமா? அவருடைய வார்த்தையில நம்மளை பார்க்கிறோமா? இல்லை அது யாருக்கோ எப்பவோ சொல்லப்பட்டிருக்கு, எனக்கு அது நடக்குமா, என்னால் அதை பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படி பார்க்கிறோமா? நம்ம எப்படி பார்க்கிறோம்? என்ன மாதிரியான கண்ணோட்டத்துல நம்ம சிந்தனையில நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்? அவருடைய வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் நாம் யார், தேவன் நம்மை எப்படி படைத்திருக்கிறார்னு ரொம்ப அழகாக சத்தியம் சொல்லப்பட்டிருக்கு. நாம் எல்லோரும் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோமா? தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு தகுதியே இல்லை, நாம் இதை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா தேவன் எப்படி தெரியுமா பார்க்கிறாரா? ஒரு விலை மதிப்புள்ள மகளாக மகனாக நம்மளை பார்க்கிறாரா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு கடைக்கு போறோம், ஒரு பொருளோட விலை ரொம்ப அதிகமா சொல்றாங்க.
அந்த பொருள் நமக்கு பிடிச்சிருந்து, நமக்கு தேவையா இருந்து, அந்த விலைக்கு அது தகுதியானதா இருந்தாதான் அந்த விலையை கொடுத்து நம்ம என்ன செய்வோம்? வாங்குவோம். இல்லைன்னா அந்த விலைக்கு அது தகுதி கிடையாதுன்னு சொல்லி என்ன செஞ்சிருவோம்? வேண்டான்னு சொல்லிட்டு வந்துருவோம் இல்லையா? உங்களுக்கும் எனக்கும் அவர் என்ன விலை கொடுத்திருக்கிறாராம் தெரியுமா? அவருடைய ரத்தத்தையே விலையாக கொடுத்திருக்கிறாராம். அவருடைய ரத்தத்தையே, அவருடைய ஜீவனையே நமக்கு விலையாக கொடுத்திருந்தார் அப்படின்னு சொன்னா நம்மளை அவர் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்? ஒரு விலை மதிப்புள்ள ஒரு மகனாக மகளாக நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம்? தேவன் பார்க்கின்ற மாதிரி விலை மதிப்புள்ளவர்களாக பார்க்கிறோமா? இல்ல தாழ்வு மனப்பான்மையில என்னால முடியுமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? தோல்வி மனப்பான்மையில இருக்கிறோமா? இந்த ரெண்டு பார்க்கின்ற விதமும் ஒன்று போல் இல்லையே. வாய் விசுவாச வார்த்தைகளை பேசலாம், வாய் விசுவாச அறிக்கைகளை சொல்லலாம். என்னுடைய சிந்தனையில் என்ன எண்ணம் இருக்கிறது? எந்த கண்ணோட்டத்தில் நாம் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறோம்? அவர் ஒரு விலை மதிப்புள்ள மகளாக மகனாக நம்மளை பார்க்கும்போது நம்ம எப்படி நம்மை குறைத்து பார்க்க முடியும்? அப்படி பார்த்தா நம்ம தேவனை விசுவாசிக்காதது போல் இருக்கும் இல்லையா? அதனாலதான் இத்தனை பலன்களை கொடுத்தும் அவருடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ளாமல் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இருந்துகிட்டு இருக்கிறோம். நமக்காக ஒரு நன்மையான திட்டத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாரா? ஆனா நம்ம எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? இதுல இருந்து நான் எப்படி வெளியில வரப்போறேன், இதுல இவ்வளவு தடைகள் இருக்குதேன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சூழ்நிலைகளின் மத்தியில நமக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு இருக்கு இல்லையா? எல்லாராலையும் நான் ஒதுக்கப்பட்டு இருக்கிறேனே, யாருடைய அன்பும் எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அவர் எப்படி பார்க்கிறாரானா, அவருடைய உள்ளங்கையில் நம்மை வரைஞ்சு வச்சு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரா? பார்த்துக்கிட்டு இருக்கிறாரா. உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு அவருடைய வார்த்தை சொல்லுது. அப்படின்னா நமக்குள்ளே இருந்து கொண்டு அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பார்க்கிற விதமாக நாம் என்ன செய்யலை, இன்னும் பார்க்கலையே. அவர் ஒரு விலை மதிப்புள்ள ஒரு மகனாக மகளாக நம்மை உருவாக்கி வச்சு இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக நம்மளை என்ன செஞ்சிருக்கிறாரா? உருவாக்கி இருக்கிறாரா. நம்ம ஜெயிக்கிறவர்களாக நம்மளை பார்க்கிறோமா? இதெல்லாம் நமக்கு முடியுமான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா? எப்படி பார்க்கிறோம்? கொலோசையர் 1.
13. இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம்.
தேவனோட வார்த்தை சொல்லுது, இருளின் ராஜ்யத்திலிருந்து நம்ம விடுதலையாக்கப்பட்டுட்டோமா?
தேவன் இப்பொழுது நம்மை அப்படிதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வை நம்மளை எப்படி இருக்குது? இருளின் அதிகாரத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களாக. எப்படி நம்ம விடுவிக்கப்பட்டோம்? 2 கொரிந்தியர் 5:17.
இப்படியிருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புதுச் சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எப்படி இருக்கிறோமா? புதிய சிருஷ்டியா இருக்கிறோமா? பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவை இரட்சகரா ஏற்றுக்கொண்டோமோ நம்ம எப்படி இருக்கிறோமா? புதிய சிருஷ்டியா இருக்கிறோமா? எதனால இந்த இருளின் அதிகாரம் மேற்கொள்ள முடியாது? ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு இந்த இருளின் அதிகாரம் மேற்கொள்ளுகின்ற இடம் என்ன செய்யப்படல? கொடுக்கப்படல. விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ள அதை ஒரு மேற்கொள்ளுகிற இடத்துல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாம் புதிய சிருஷ்டியாக என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? மாற்றப்பட்டிருக்கிறோம். இந்த இருளின் அதிகாரம் விடுவிக்கப்படுகின்ற இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்முடைய பலவீனங்கள் நம்மை மேற்கொள்ளாத இடம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய புலன்கள் இருக்கு இல்லையா, இந்த புலன்கள் நம்மை மேற்கொள்ளாத இடமா அது. ஹல்லேலூயா. நம்முடைய புலன்கள் இந்த உலகத்தோடு தான் இணைஞ்சிருக்குது இல்லையா? நம்ம பிரச்சனைகளை பார்க்குது, சூழ்நிலைகளை பார்க்குது, தோல்விகளை பார்க்குது, எல்லாவற்றையும் பார்க்குது. அது நமக்கு ஒரு தகவலை கொடுக்குது. நான் தேவனால் மீட்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன், நான் அவருடைய வாழ்வை நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நம்முடைய பிரச்சனை சொல்லும், இல்லை இல்லை, நாங்கெல்லாம் இங்கதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும். ஆனா இந்த இருளின் அதிகாரத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட இடம் என்ன இடம்னா, நம்முடைய புலன்கள் நம்மை மேற்கொள்ளாத இடம். ஏன்னா இந்த புதிய சிருஷ்டியில நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கான் தெரியுமா? தேவனுடைய வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவனுடைய இயல்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவனுடைய நீதி நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கா? கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ அன்பு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்குதா? கொடுக்கப்பட்டிருக்குதா. இந்த அடிப்படையில தான் தேவன் நம்மளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.